வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் 25ஆம் தேதி முடிவதற்குள் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையிலும் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்துடன் செயல்படக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த தருணத்தில் சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பெற்று ஏப்ரல் 25 வரை 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறார். அதற்கு பிறகு அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே ஏப்ரல் 25 முடிவதற்குள் நிச்சயமாக பணமழை கூட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு மிக வலுவான முறையில் கிடைக்கின்றன. அது மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அங்கு குருவும் இணைந்திருக்கிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த வேளையில் ஏப்ரல் 25க்கு முன்னதாக பல அற்புதமான மாறுதல்கள் நடைபெறுகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் வலுவாக வக்ர நிவர்த்தி பெற்று நீச்ச நிலையில் சஞ்சரித்தாலும் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் சப்தமஸ்தானத்தில் வீற்றிருப்பது பல மடங்கு நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் சனியை விட்டு சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் இணைந்து உச்ச சுக்கிர மங்கள யோகத்தை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்படி கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையிலும் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் பணவரவு அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளையும் மிகவும் வலுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக சுக்கிரன் 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் 7ஆம் இடம் ஆகிய சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் பொருளாதார ரீதியாக வலுவான நிலையை அடைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அடகு வைத்த தங்க நகைகளை மீட்பதற்கான யோகமும் அடமானத்தில் உள்ள சொத்துக்களை மீட்பதற்கான பல வாய்ப்புகளும் கிடைக்கப் போகிறது. தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உண்டு. ஏனென்றால் சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் மட்டுமல்ல, அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன், ராகு மற்றும் செவ்வாய் போன்ற 4 கிரகநிலைகள் சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவது கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. 4 கிரகநிலைகள் சப்தமஸ்தானத்தை கலஸ்திரஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் விலகுகிறது.
கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்தபடியே மங்களகரமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களது இல்லம் தேடி பல புதிய வாய்ப்புகள் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் திட்டமிட்டதை விட மிக சிறப்பான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக முக்கியமான தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக கூடிய வகையில் நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல ஒரு மாறுதலும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எதிர்பார்த்ததை விட மிக சிறந்த மாறுதலும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் யோகம் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் சனியுடன் இருந்தாலும் சரி, அவரை விட்டு விலகினாலும் ராஜயோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. ஏனென்றால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும், புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் செவ்வாயின் அமைப்பு காரணமாக உண்டு. பல்வேறு வகையிலான பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கினாலும் அவற்றை சிறப்பான முறையில் கையாளுவதற்கான யோகத்தை 3 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 7ஆம் இடத்தில் நுழைந்திருப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே தடுமாற்றம் பல செயல்களில் இருந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் நிச்சயமாக வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இல்லத்தில் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும். இந்த தருணத்தில் புதிதாக நிலம், வீடு, வீட்டு மனை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் மிக சிறப்பாக உண்டு. எதிர்பாராத சில மாறுதல்கள் நல்ல முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது. கால்நடை வளர்ப்பிலும் மிக சிறந்த முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராகு ஏழில் இருப்பதால் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் அவற்றை சிறப்பான முறையில் எதிர்கொள்வதற்கான யோகத்தை கொடுக்கிறார். ஜென்ம ராசியில் மோட்சக்காரகரான கேது இருப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே கேதுவின் அமைப்பு காரணமாக எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டும். ஒரு செயலின் தாக்கம் அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுப்பது கேதுவின் அமைப்பால் பல பிரச்சனைகளை விட்டு வெளிவருவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கேதுவின் அமைப்பு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தில் குரு இருப்பதும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் குரு மிக விரைவில் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இன்னும் சில தினங்கள்ல நுழைய இருக்கிறாருங்க. எனவே எதிர்பாராத அதிரடியான நல்ல மாற்றங்களும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள் விலகுவதற்கான யோகத்தை அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறார். சூரியன் பொதுவாக அஷ்டமத்திற்கு செல்லும் போது பல தடைகளும் சிரமங்களும் அலைச்சலும் ஆரோக்கிய தொல்லையும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்தில் அவர் உச்சம் பெற்றிருக்கிறார். உச்சம் பெற்றிருப்பதால் விதிவிலக்காக பல நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். வெகுவளவுல அலைச்சல் குறைவதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் மங்களகரமான பல சூழ்நிலைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் உண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு என்பதை சூரியன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே குரு அவருடன் இணைந்திருந்தாலும் மிக விரைவில் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைய இருப்பதால் கன்னிராசிக்காரர்களுக்கு பல தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பல வழிகளில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மட்டுமல்லாது சந்திரனும் மிக வலுவாக இந்த தருணத்தில் ஜென்மம் 2, 3, 4 ஆகிய இடங்களில் வலுவாக மாறி சஞ்சரிக்க போகிறார். வளர்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பான முறையில் அவற்றை செய்து முடித்து நல்ல பலனை நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதையும் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளை அதிகரித்து கொடுக்க போகிறார். எனவே பலமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் உச்சம் பெற்று சப்தமஸ்தானத்தில் இருப்பது பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விரைவில் குருவும் பாக்கியஸ்தானத்தில் நுழைவதால் பெண்மணிகளுக்கு ஏற்பட்டு வந்த ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட பல சிரமங்கள் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதலும் முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக வளரும் என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன.